தாய்ப்பால்ல விளக்கரிச்ச ஒரு பொண்ணு இருக்கா தெரியுமா?
தாய்ப்பால்ல விளக்கரிச்ச பொண்ணு அது யாருங்க சாமி?
விளக்கரிச்ச பொண்ணு
விளக்கரிச்சிருக்குது.
தஞ்சாவூர்ல ஒரு கோயில் இருக்கு தெரியுமா?
என்ன கோயில் சாமி? தஞ்சை பெரிய கோயில் இருக்கு, பெருவுடையார் கோயில், ராஜராஜ சோழன்.
அதான் பெருவுடையார் கோயில். கட்டினவர் ராசராச சோழன். கோயில் குடமுழுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு 1010 வருஷத்தை தாண்டி நிக்குது.
முடிஞ்சிருச்சு சாமி. கண்டிப்பாக
அதனுடைய அஸ்திவாரத்தை எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இங்க தமிழன் வரலாறுகளை மறைக்க ஒரு கூட்டம் இருக்கு.
முடியல.
ஆனா பாரு, அந்த ராசராச சோழன் ஒரு செயற்குழு கூட்டம் போடுறாரு.
அது இருக்கு.
செயற்குழு கூட்டத்துல முடிவு பண்றாரு, எழுகிறவன் நன்கொடையால் இந்த விளக்குகள்லாம் பெரிய பெரிய செல்வந்தருடைய நன்கொடை, ஏழை எளிய மக்களுக்கும் பங்கு இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆடுகளும் மாடுகளும் இலவசமா கொடுக்க சொன்னார். அப்படி இலவசமா கொடுத்துட்டு வருமானத்தை எல்லாரும் வச்சுக்கோங்க, ஆனா கோயில்ல விளக்கு அணையாம பாத்துக்கணும். எல்லாருக்கும் ஒரு விளக்கு ஒதுக்கியாச்சு. உங்களுக்கு ஒரு விளக்கு, எனக்கு ஒரு விளக்கு, அவங்களுக்கு அப்படி எல்லாருக்கும் ஒதுக்கியாச்சு. பேர் எழுதியாச்சு. இப்ப ஒரு நாள் மன்னர் கோயிலுக்குள்ள போறாரு, ஒரு விளக்கு எரியாம இருக்கு. யாருக்கு ஒதுக்கின விளக்குன்னு பார்த்தா எழுவத்தூர் மாராயனுக்கு ஒதுக்கப்பட்ட விளக்கு. 7 நாளா எரியல. ஏன் எரியல?
என்ன காரணம்?
தேர பூட்டு, காவிரிக்கரை ஓரம் அந்த பொண்ணோட வீடு, அந்த எழுவத்தூர் மாராயன் வீடு. அங்க போனா ஒரு ஓலை குடிசை. காவலாளி போய் கூப்பிடுறாங்க, மாராயா மாராயான்னு சத்தம் போட்டா ஒருத்தரும் சத்தம் கேட்கல. ஒரு பொண்ணு விசும்பல் சத்தம் கேட்குது, அழுகிற சத்தம். அந்த பொண்ணு சவள பாஞ்சு எலும்பும் தோலுமா இருந்த அந்த குழந்தைய தோல்ல போட்டுக்கிட்டு வெளியில வர்றா. மன்னர் கேட்கிறார், யாரம்மா நீ? மாராயன் மனைவியா? ஏன் கோயில்ல விளக்கரியாம இருக்கு 7 நாளா? மன்னன் கட்டளையை மீறலாமா? சிவனுக்கு செய்கிற அபச்சாரமா இதுன்னு பேசுறார். இப்ப அந்த பொண்ணு சொன்னா, மன்னா மன்னிச்சிருங்க, எனக்கு 7 நாளா விளக்கு போட முடியல. ஏன்னா 4 மாதத்திற்கு முன்னே பெய்த கனமழையில ஆடுகளும் மாடுகளும் காவிரி வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. காப்பாத்த போன என் கணவன் இறந்து போனாரு. இந்த குழந்தை பிறந்து 2 மாசம் ஆச்சு. இந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தாய்ப்பாலை விலைக்கு வித்தேன். அந்த காசுல இவ்வளவு நாளா விளக்கு போட்டேன். இப்ப தாய்ப்பால் வத்தி போச்சு, விளக்கு போட முடியலேன்னா மெய் சிலிர்க்குது. மன்னன் பதறி போன, பெண்ணே, பெண்குலத்தின் விடி விளக்கே, இந்த கோயில் இருக்க வரைக்கும் என் பேர் இருக்கும், என் பேர் இருக்க வரைக்கும் உன் பேர் இருக்கணும். எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறாய். குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தாய்ப்பாலை விலக்கி வித்த புண்ணியவதியே, உன் குழந்தைய அரண்மனை பார்த்துக்கிறோம், உன்னை அரண்மனை பணிப்பெண்ணாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கோயில்ல இன்னைக்கும் கல்வெட்டு இருக்கான், தாய்ப்பாலில் விளக்கரித்த பெருமை எழுவத்தூர் மாராயன் மனைவி வரகுணாளுக்கே என்று. பொம்பளை புள்ள பிறந்தா வரகுணால்னு பேர் வைங்க. எவ்வளவு மகத்துவம்!
இன்னைக்கு யாராவது பேர் வைக்கிறாங்களா சாமி?
தாய்ப்பால்ல விளக்கரிக்க முடியுமா? எத்தனை கதைகள் இருக்கு. செத்து கொடுத்தான் சீதக்காதின்னு கேள்விப்பட்டிருக்கிறியா? எந்த ஊரு?
கேள்விப்பட்டிருக்கேன் சாமி. செத்து கொடுத்தான்.
சீதக்காதி, கீழக்கரை மரக்காயர்.
கீழக்கரை, ராமேஸ்வரம் பக்கம்.
கீழக்கரை மரக்காயர் செத்து கொடுத்தா அந்த ஏர்வாடி பக்கத்துல இருக்கு. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மன்னர்களும் மகான்களும் வாழ்ந்த மண்ணம்மா இந்த மண்ணு. இந்த மண்ணுக்கு வந்திருக்கிற உன்னை வாழ்த்துவது கடமையாக வேள்விமலை சாரல் காக்க முடியாதுன்னு ஏன் சொன்ன தெரியுமா? என்சான் உடம்புக்கு, என்சான் உடம்புக்கு
என்ன காரணத்துக்காக சாமி? என்ன சாமி? இல்ல இல்ல, என்ன காரணத்துக்காக நீங்க காக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவீங்க?
அதைத்தான் சொல்ல வர்றேன்.
எங்களோட குல மரபுப்படி நாங்க வந்திருக்கோம், அதை காக்க முடியாதுன்னு சொல்லி எப்படிங்க சாமி சொல்லுவீங்க?
ஏன்னா சுரச கடலை காத்தா முடியல, அசமுகி மலையை காத்தா முடியல, அது போல கருவை திதி காத்தா, முடியல.
ம் ம்
60,000 வருஷம் விஸ்வாமித்திர மகர்ஷி தவத்தை காத்திருந்தார், முடியல.
முடியல.
வாளாலே கோட்டை கட்டி அனுமன் என்ற ஆஞ்சநேய பெருமாள் ராம லட்சுமணன் ரெண்டு பேரையும் வச்சு காத்தாரு, முடியல. இத்தனை பேரும் காக்க முடியல, உன்னால முடியுமா?
என்னால முடியும் அப்படின்றதுனால தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே. கல்வர் பெரிதா காப்பார் பெரிதான்னு என்ன சொன்ன?
அது இருக்கு, காப்பான் கல்வன் தான் பெரிது.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம், திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் இங்க பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டு அந்த வேலை தான் நடக்குது.
திருடிக்கிட்டே தான் இருக்கும், தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். திருட்டை ஒழிக்க முடியாதுல்ல, ஆட்டி விட்டுறான். அதுவும் சரி
எதுக்கும் சுத்தமான வேலை, ஒரு முடிவான வேலை எதுக்கும் நடக்கல.
கிடையாது.
புரியுதா இல்லையா?
ம்.